சில விடயங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது கடவுளின் பிடியில் மட்டும்தான் இருக்கும். எல்லாமே மனிதர்களால் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. பாண்டவர்களில் ஒருவனான சகாதேவனுக்கு ஜோதிடத்தில் முக்காலமும் அறியும் ஆற்றல் கிடைக்கப் பெற்றது எப்படி தெரியுமா? பாண்டு உயிர் பிரியும் தருணத்தில் மகன்கள் ஐவரையும் அழைத்து தான் இறந்தவுடன் தன் உடலை தகனம் செய்ய வேண்டாம் என்றும் மாறாக பீய்த்து தின்று விடும்படியும், அப்படி செய்தால் முக்காலமும் உணரும் ஆற்றல் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு உயிர் துறக்கின்றார். அதாவது பாண்டு என்றவர் தன்னுடைய ஐந்து மகன்களையும் அழைத்து, அதாவது உயிர் பிரிகின்ற அந்த தருணத்தில் தன்னுடைய மகன்களை அழைக்கின்றார். அழைத்து கூறுகின்றார், தன்னுடைய அதாவது தான் இறந்த பின்பு தன் உடலை தகனம் செய்ய வேண்டாம் என்றும் மாறாக அதை பீத்து ஐந்து பேருமாக சேர்ந்து பீத்து உன்று விடும், அதாவது சாப்பிடுமாறு. அப்படி நீங்கள் சாப்பிட்டீர்களே என்றால் முக்காலமும் உணரும் ஆற்றல் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு பாண்டு உயிர் துறக்கிறார். பாண்டவர்களும் அவர்களது தந்தை பாண்டு சொன்னபடி செய்ய திட்டமிடும் போது அங்கே என்ன நடக்கின்றது? கிருஷ்ண பரமாத்மா வருகின்றார். விஷயத்தை கேட்டவுடன் பாண்டவர்களை திட்டுகிறார். சாகும் காலத்தில் உங்கள் தந்தைக்குத்தான் புத்தி பிசகிவிட்டதென்றால் உங்களுக்கு என்ன ஆனது? யாராவது பிணத்தை தின்பார்களா? வாருங்கள், விறகு எடுத்து வந்து உங்கள் தந்தையை தகனம் செய்வோம் என்று பாண்டவர்களை அழைத்து செல்கிறார் கிருஷ்ணர். மிருகங்கள் காவலுக்கு, அதாவது பாண்டுவின் உடலை மிருகங்கள் தின்னாத வண்ணம் காவலுக்கு விட்டு செல்கிறார்கள் சகாதேவனை. அப்போ மிருகங்கள் பாண்டுவின் உடலை இழுத்து சென்று விடாமல் இருக்க சகாதேவனை காவலுக்கு விட்டு செல்கிறார்கள். அவர்கள் அங்கால போனவுடன், அதாவது காட்டுக்கு விறகெடுக்க சென்றவுடன் சகாதேவன் தன் தந்தையின் இறுதி வாக்கை மீற விருப்பமில்லாமல் அவரது சுண்டி விரலை மட்டும் உடைத்து சாப்பிடுகின்றான். உடனே அவனுக்கு முக்காலத்தையும் உணரும் சக்தி கிடைத்தது. விறகுகளை கஷ்டப்பட்டு தூக்கி வந்த பாண்டவர்கள் மிகவும் களைப்புடன் விறகு கற்றைகளை கீழே போட்டுவிட்டு களைப்பாக அமர்கிறார்கள்.
கிருஷ்ணரும் ஒரு விறகு சுமையை தூக்கி வருகிறார். ஆனால் விறகு கட்டு அவர் தலைக்கு அரையடி மேலாக காற்றில் மிதந்து வருகிறது. கிருஷ்ணர் விறகு கட்டை தூக்கி வருகின்றார். ஆனால் அந்த விறகு கட்டு அவரது தலைக்கு அரையடி மேலாக காற்றில் மிதந்து வருகிறது. அது மற்றவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் சகாதேவனுக்கு மட்டும் அது தெரிகிறது. ஏனென்றால் சகாதேவன் தந்தையின் விரலை பித்து சாப்பிட்டார் இல்லையா, அவருக்கு முக்காலம் அறியும் உணர்வுகள், அதாவது அந்த சக்தி கிடைக்கிறது, அவருக்கு அது தெரிகிறது. என்னது, கிருஷ்ணன் விறகு தூக்கி வரவில்லை, அவருக்கு கிருஷ்ணனுடைய தலைக்கு அரைய அரை அடி உயரத்தில் அந்த விறகு காற்றில் மிதந்து வந்து கொண்டிருப்பது தெரிகிறது. கிருஷ்ணரும் மிக களைப்பாக வந்தவர் போல், களைப்படைந்தவர் போல் சப்பா என்று விறகை கீழே போட்டுவிட்டு அமர்கிறார். அவர் அருகில் சென்ற சகாதேவன், கண்ணா, எல்லோரும் விறகை சுமந்து வந்தார்கள், அவர்கள் களைப்பாவது நியாயம். உன் விறகு கட்டு காற்றில் மிதந்ததுதானே வந்தது, நீ ஏன் களைத்தது போல் நடிக்கிறாய் என்று கேட்கிறான். உடனே கிருஷ்ணரும் விஷயம் விளங்கி விடுகிறது. அதாவது கிருஷ்ணருக்கு அவர்களுக்கு தெரியாத அந்த விடயம் சகாதேவனுக்கு எப்படி தெரிந்தது என்ற அந்த விஷயம் கிருஷ்ணருக்கு விளங்கி விடுகிறது. சகாதேவனை தனியே அழைத்து சென்று அவர் விவரம் கேட்க சகாதேவன் தனது தந்தை பாண்டுவின் விரலை தின்றதை ஒத்துக்கொள்கிறார். எதிர்காலம் தேவ ரகசியம் என்றும் இறைவன் போக்கில் குறுக்கிடுவது அதர்மம் என்றும் கிருஷ்ணர் கூறுகிறார். சகாதேவனுக்கு தெரிந்த எதிர்காலம் தொடர்பான விஷயங்களை எப்போதும் எவரிடமும் சொல்லக்கூடாது என்று சகாதேவனிடம் சத்தியத்தை கிருஷ்ணர் வாங்கிக் கொள்கின்றார். தனக்கு முக்காலமும் உணரும் ஜோதிடக்கலை ஆற்றல் தெரியும் என்ற ஆணவத்தால் சகாதேவனுக்கு சற்று கர்வம் அதிகமாகிவிட்டது. துரியோதனன் பாண்டவர்களை அழிப்பதற்கு போருக்கான சிறந்த நாளை கணித்து கொடுக்கும்படி சகாதேவனிடம் கேட்க சகாதேவனும் நாளை குறித்து கொடுக்கிறான். அந்த அளவிற்கு அவன் ஜோதிடக்கலையில் உண்மையாக இருந்தான். போரில் கர்ணன் இறக்கும் தருவாயில்தான் கர்ணன் தன் உடன் பிறந்தவன் என்ற உண்மை அவனுக்கு தெரிய வருகிறது. இதனால் தனக்கு தெரிந்த முக்காலமும் உணரும் ஜோதிட கலையில் இருந்த இந்த உண்மையை தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்று ஜோதிடத்தில் நம்பிக்கையை இழக்கிறான். அதாவது கர்ணன் இறக்கின்ற தருவாயில் இருக்கும்போதுதான் கர்ணன் தன்னுடைய உடன் பிறந்தவன், அதாவது கூட பிறந்த சகோதரம் என்று சகாதேவனுக்கு தெரிகிறது. அப்போது ஜோதிடக்கலை மூலமாக இதை உணர முடியவில்லையே, அதனால் ஜோதிடத்தில் நம்பிக்கையை இழக்கின்றான். பதினெட்டு நாள் நிகழ்ந்த குருசேத்திர போர் முடிவடைந்த பின் சகாதேவன் கிருஷ்ணனை பார்த்து, கிருஷ்ணா, ஜோதிடம் என்பது பொய்தானே என்று கேட்கிறான். அதற்கு கிருஷ்ணன், ஜோதிடத்தில் அனைத்தும் அறிந்த நீயே இப்படி கூறலாமா என்று சொல்கிறார். ஜோதிடத்தில் அனைவருடைய பிறப்பு ரகசியமும் என் கணிதத்தில் தெரிந்து கொண்டேன். ஆனால் கர்ணன் என் உடன் பிறந்தவன் என்ற ரகசியம் என் ஜோதிட கணிதத்தில் வரவில்லை. அவன் என்ன கூறுகின்றான்? ஜோதிடத்தில் அனைவருடைய பிறப்பு ரகசியமும் என் கணிதத்தில் தெரிந்து கொண்டேன். ஆனால் கர்ணன் என் உடன் பிறந்தவன் என்ற ரகசியம் என் ஜோதிட கணிதத்தில் வரவில்லை. அப்படி என்றால் ஜோதிடம் பொய்தானே கிருஷ்ணா என்று மீண்டும் கேள்வி எழுப்பினான் சகாதேவ். இதை பொறுமையாக கேட்ட கிருஷ்ணன், அனைத்தையும் நீயே தெரிந்து கொண்டால், அனைத்தையும் நீயே ஜோதிடத்தில் தெரிந்து கொண்டால் பிறகு நான் எதற்கு? இந்த பதிலை கேட்டவுடன் சகாதேவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அடங்கியது அவன் கர்வம். எப்படிப்பட்ட சிறந்த ஜோதிடனாக இருந்தாலும் தொன்னூற்றி ஒன்பது வீதம் மட்டுமே தங்கள் கணித திறமையை எடுக்க முடியும். மீதி ஒரு வீதம் கடவுளின் பிடியில் மட்டுமே.